ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த ஒலிப்பதிவில் விசேஷமாக சுயம் வியக்த க்ஷேத்திரங்கள் அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் பார்க்க போகிறோம். சுயம் வியக்த க்ஷேத்திரம்னா தானாகவே உருவான க்ஷேத்திரம், அதை வேற யாரும் உற்பத்தி பண்ணலை. பகவான் சுயமாகவே வந்து தானே இருந்து அனுகிரகம் பண்ணின ஸ்தலங்கள்னு அர்த்தம். பிறகு அந்த கோவிலை பின்னாளில் வந்த அரசர்கள், பெருந்தனக்காரர்கள், கொடையாளிகள், உழைப்பாளிகள் கோயிலை விரிவுபடுத்திகிட்டே போறா, இன்னும் விரிவுபடுத்தின்னு இருக்கா. உதாரணமாக ஸ்ரீரங்கத்தை சொல்லலாம். அது கோவில் நாளுக்கு நாள் நிறைய கிரில் கேட்டு போட்டுட்டே இருக்கா, எல்லாம் திருப்பதி மாதிரி ஆயின்னு இருக்கு. திருப்பதியும் அப்படிதான். முதல்ல சுயம் வியக்த க்ஷேத்திரம்னா என்னன்னு சொல்லிவிடுறேன். சுயம் வியக்தம் அப்படின்னா தானே உற்பத்தியான ஆலயம். அப்படி இருக்கிறது எட்டே 8 தான் இருக்கு இந்த பாரத தேசத்துல. வேர்ல்டுல வேற எங்கேயும் சுயம் வியக்த க்ஷேத்திரம் இல்லை. நம்முடைய பாரத தேசத்தில இந்தியான்னு சொல்லக்கூடிய இந்த அற்புத திருநாட்டிலே இதை மட்டும்தான் சுயம் வியக்த க்ஷேத்திரம் இருக்கு. அது என்னன்னு கேட்டா ஒரு அதிசயம். தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் 4, வடநாட்டில் 4. இப்போ தென்னிந்தியாவிலே தமிழ்நாட்டிலே முதல்ல கீழிருந்து வந்துடுவோம். நாங்குநேரின்னு சொல்லுவா. அதை ஐயங்கார்கள்லாம் வானமாமலை க்ஷேத்திரம்னு சொல்லுவா. அந்த நாங்குநேரி வானமாமலை க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் குளம் ரொம்ப விசேஷமானது. அங்கே இருக்கிற பெருமாள் தோத்தாத்திரி பெருமாள்னு சொல்லுவா. நிறைய பேர் தோத்தாத்திரி தோத்தாத்திரின்னு சொல்லுவா. வானமாமலைனாலும் நாங்குநேரினாலும் தோத்தாத்திரினாலும் ஒரே இடம்தான். இந்த கோவில் 108 திவ்ய தேசத்துல ஒன்னா இருக்கு. அது ரொம்ப முக்கியம், ரொம்ப அற்புதமான கோவில். என்னுடைய பூர்வாசிரம பெரியப்பா retired deputy superintendent of police, அவர் வந்து கொஞ்ச நாள் நாங்குநேரியில் ஒர்க் பண்ணினதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அந்த சமயத்தில் போக முடியல. பிறகு என்னுடைய உபன்யாச காலங்கள் கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கிறச்ச நிறைய போகக்கூடிய யாத்திரைகள் போகக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அதுக்கப்புறம் இப்போ நிறைய கிடைச்சிருக்கு. நாங்குநேரி சுயம் வியக்த க்ஷேத்திரம். அங்கிருந்து நேராக வந்தா ஸ்ரீரங்கம். காவேரி விரஜா தோயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம் அப்படின்னு ஸ்லோகம். ஒரு பக்கம் கொள்ளிடம், இன்னொரு பக்கம் காவேரின்னு ரெண்டு ஆறும் அப்படியே பிரிஞ்சு ஒன்னா சேர்றது. காவேரி தான் ரெண்டா பிரியறா, நடுவில் இருக்கிறது தீவு. எப்படி வேதவியாசர் ஒரு தீபக தீவுல பிறந்தாரோ அது மாதிரி ஸ்ரீரங்கம் விபீஷணன் கொண்டு வந்து வச்ச அற்புதமான ஸ்ரீரங்க விமானம், ரங்கநாத க்ஷேத்திரம். அதை ஸ்ரீபாதராஜர் பாடுற போது கூட கண்கள் இத்யாதகோ காவேரி ரங்கனோடதே, வெய்யாளி ரங்கனோடதே, கஸ்தூரி ரங்கனோடதே, ஸ்ரீரங்க ரங்கன ரங்கன ரங்கனோடதே என்று அற்புதமாக பாடியிருப்பார். அந்த வெய்யாளி உற்சவத்தை அங்க பாட்டில் வைக்கிறார். ஸ்ரீரங்கத்தில் அரையர்கள் திருப்பாவை முதலான 4000 திவ்ய பிரபந்தங்களையும் இசைக்க, அது பரசுராம தீர்த்தருடைய பிருந்தாவன க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்க மகாத்மியம்னு நிறைய பேர் எழுதியிருக்கா. ரங்கநாதன் அமலனாதிபிரானடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வெங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதிலரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் என் கண்ணினுள் உள்ளன ஒக்கின்றதே என்று திருப்பாணாழ்வார் க்ஷேத்திரம். திருப்பாணாழ்வார் பாடின பாசுரம். அப்படியே மானுஷ வாகனத்தில் அந்த கோவில் பட்டாச்சாரியரே சுமந்து வர திருப்பாணாழ்வார் உள்ள போனார், அதுக்கப்புறம் வெளியே வரல. அதே மாதிரிதான் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோதை நாச்சியார், அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மணமகளா புறப்பட்டு ரங்கநாதனுடைய சன்னிதானத்துக்குள்ள போனா அந்த சரீரம் வெளியே வரல. இப்படி காவேரிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ரங்கநாத க்ஷேத்திரம் மைசூர் பக்கத்தில் ஒன்று இருக்கு. மத்தியரங்கம், ஆதிரங்கம், இது ஸ்ரீரங்கம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதில் ஸ்ரீரங்கமானது அற்புதமான க்ஷேத்திரமா இருக்கு. தொடர்ந்து சொல்றேன், தொடர்ந்து கேட்டுட்டே வாங்கும். மியூட். சுயம்வியக்த க்ஷேத்திரங்கள் 8 சுயம் க்ஷேத்திரத்தில் நாங்குநேரி, ரெண்டாவது ஸ்ரீரங்கம், மூணாவது ஸ்ரீமுஷ்ணம். அந்த ஸ்ரீமுஷ்ணத்துக்கு ஜில்லிகாவனம்னு பேரு. சதுர்யுக பெருமாள் 4 யுகமாக அங்கே இருந்துட்டு இருக்கார். பூமி லாபத்தை தரக்கூடிய பூவராக சுவாமி. கல்யாணம் இல்லாதவாளுக்கு கல்யாணமும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையும் கிடைக்கிறதே அடியே நிதர்சனமாக பார்த்துருக்கேன். என் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு.
அந்த ஸ்ரீமுஷ்ணத்திலே பூவராக சுவாமி சாலக்கிராம ரூபத்தில் இருக்கார். ரொம்ப பெரிய கோயில், 2 ஏக்கரா அளவுக்கு பெரிய கோவில். சப்த கன்னியர் கூட உள்ள இருக்கா. அம்பாள் அவ்வளவு அழகு, தனி சன்னிதானம். பூவராக சுவாமி ஒரு 2-2.5 அடி உயரம்தான் இருப்பார். அவருடைய பாதத்தை பார்க்கறது சிரமம். ஒரு பக்கம் முகத்தை திருப்பிண்டு இருப்பார். இப்படி ஆதிவராக, பூவராக, ஸ்ரீவராக, கிருஷ்ணவராக, யஜ்ஞவராக என்று பெருமாளுக்கு 6 பேர் இருக்கு பாகவதத்தில். ஆதிவராக, பூவராக, கிருஷ்ணவராக, நீலவராக, இப்படி 6 திருப்பெயர்கள் கொண்ட எம்பெருமான் வராக சுவாமி. பாகவதத்தில் வராகாவதாரம் 2 தடவை நடந்ததா சொல்லியிருக்கா. நிறைய பேர் வராக அவதாரம் ஒரே தடவைன்னு நினைக்கிறா. வராகாவதாரம் 2 தடவை சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று ஆதி ஹிரண்யனை சம்ஹாரம் பண்றதுக்காக எடுத்த அவதாரம். இன்னொன்னு இந்த ஹிரண்யாட்சகன் ஹிரண்யகசிப்புங்கிறதுல இந்த ஹிரண்யாட்சகன் இந்த பூமியை ஆகாசத்தில் எடுத்து ஒளிச்சு வச்ச போது நீலவராகனா அவதாரம் பண்ணி அவனை சம்ஹாரம் பண்ணினார். பிறகு அவன் தம் சகோதரன் அண்ணனே ஹிரண்யகசிப்புவே நரசிம்மாவதாரம் பண்ணி சம்ஹாரம் பண்ணினார். இப்படி 2 தடவை பூவராக கஷேத்திரம், பூராக அவதாரம். அதில் பூவராக கஷேத்திரத்திலேயே ரொம்ப பாடல் பெற்ற சுயம்வியக்த கஷேத்திரம். இப்போ ஸ்ரீரங்கம் நாங்குநேரி பாடல் பெற்ற திருத்தலம். ஆனால் ஸ்ரீமுஷ்ணங்கிறது திவ்ய தேசத்தில் சேராது, அது தனி கோயிலாக இருக்கு. அடுத்தது எது அப்படின்னு கேட்டால் திருப்பதி. அது திருப்பதினா கீழ் திருப்பதிங்கிறா, திருமலா அப்படின்னா உடனே புரிகிறது. திருவேங்கடமுடையானை எத்தனை பேர் பாடியிருக்கா. பக்லாதேவியினுடைய வளர்ப்பு குமாரனா அது வராக கஷேத்திரம். இன்னைக்கும் வராக சுவாமி கோவில் அங்கே இருக்கு. பூமாதேவியை மடியில வச்சுட்டு இருக்கார். அந்த குளத்துல ஸ்நானம் பண்ணிட்டு தான் பெருமாளை பார்க்க போகணும். சாட்சாத்து யசோதையே பக்லாதேவியாக அவதாரம் பண்ணினார். கிருஷ்ணாவதாரத்துல கேட்கிறா, உன்ன நான் பெக்கலையா, அந்த துர்க்கையத்தான் குழந்தையா பெத்தனா, நீ தேவகீ சுத கோவிந்தனா, என் பிள்ளையா ஒரு ஜென்மத்தில் இருக்கப்படாதான்னா, நீ போய் திருப்பதியிலே திருமலையிலே அந்த சுவாமி புஷ்கரணி தட்டே அப்படிம்பா. தினமும் ஸ்நானம் பண்றச்சே நான் இதை சொல்றேன். கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கீதா, கோவிந்தா, காயத்ரி அப்படிங்கிற 4 ககாரம். அந்த 4 ககாரத்தை சொல்லி ஸ்நானம் பண்ணுவேன். கடைசியில எங்க சத்யாத்ம தீர்த்தர் உபன்யாசத்தை கேட்ட பிறகு சுவாமி புஷ்கரணி தட்டே, திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சுவாமி சன்னிதான தீர்த்தத்தை நினைச்சுண்டு ஒரு சொம்பு ஜலத்தை தலைமையில விட்டுண்டா சுயம் வியக்தத்துல ஸ்நானம் பண்ணின புண்ணியம் கிடைக்கும். இப்படி நாளும் தென்னிந்தியால தமிழ்நாடு, அது ஆதியில திருப்பதி தமிழ்நாடாக தான் இருந்தது. இவா தேசத்தை பிரிச்சுண்டு பாலக்காடை கேரளாவுக்கு கொடுத்துட்டு மெட்ராஸை தமிழ்நாட்டுக்கு எடுத்துண்டு திருப்பதியை ஆந்திராவுக்கு கொடுத்துட்டா. அதெல்லாம் அரசியல் நமக்கு வேண்டாம். செஞ்சது நல்லதுதான், எதுவும் தப்பில்லை. ஆனால் அந்த க்ஷேத்திரம் தமிழ்நாடோட அந்த காலத்தில் இப்பவும் தமிழ் சம்பிரதாயப்படி இருக்கிறவா தான் இருக்கா. நாலாயிர திவ்ய பிரபந்தம் தான் அங்கே சொல்லப்படுறது. அதனால அது ஒரு திராவிட க்ஷேத்திரம். என்ன திராவிடே பக்தின்னா, பக்தி எங்க பிறந்தான்னு கேட்கிற போது பாகவதம் பத்மபுராணம் சொல்றது பக்தி பிறந்தது தமிழ்நாட்டிலேன்னு சொல்லியிருக்கா. இன்னும் அப்படியே வடக்க போனேன்னா இந்த மடி ஆச்சாரம் எல்லாம் அவ்வளவு இருக்காது. கோட்டு சூட்டு போட்டுன்னு தான் பூஜை பண்ணுவா. மடி ஆச்சாரம் பத்து இதெல்லாம் அங்க கிடையாது. ஆனா இங்க எல்லா ஜாதிகாளாலும் பார்க்கிறா. நான் ஏன் இதை சொல்றேன்னா, எல்லா சமுதாயத்துக்கும் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு ஆச்சாரம் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆச்சாரம் ஒரே குடும்பத்துக்கானதல்ல, எல்லாருக்கும் ஆனது. எல்லாரும் கடைபிடிக்கிறா இங்க தமிழ்நாட்டில். நல்லதை மட்டும் நாம பார்ப்போமே இல்லையா? வடக்குல ரொம்ப அற்புதமான ஒரு க்ஷேத்திரம், 4 க்ஷேத்திரம் இருக்கு. புஷ்கரம், நைமிசாரண்யம், பத்ரிகாசிரமம், பிறகு முக்திநாத் அப்படிங்கிற 4 க்ஷேத்திரம் இருக்கு. அதை பத்தி சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க. வடநாட்டில் 4 திவ்ய தேசங்கள் சுயம்வியக்த க்ஷேத்திரங்களா இருக்கு. சில திவ்ய தேசங்கள் திவ்ய தேசமாகவும் இருக்கு, சுயம்வியக்த க்ஷேத்திரமாகவும் இருக்கு. அதில் முதல்ல சொல்லணும்னா ஆரண்யம். ஆரண்யம்னா காடு. காடு ரூபமாகவே இருக்கிறான், வனரூபமாகவே இருக்கிறான் பரமாத்மா. அந்த நைமிஷாரண்யம்ங்கிறதான க்ஷேத்திரத்தில் தான் பாகவதமே சொல்லப்பட்டது. சவுனகாதிகளுக்கு சூத பௌராணிகர் பாகவதம் சொன்ன இடம் நைமிஷாரண்யம். அங்கே கோமதிங்கிற தீரம், அங்கேயும் ஒரு கோமதி இருக்கா, நதி ரூபத்தில் ஓடுறது. அடுத்தது நீங்கள் பார்த்தேன்னா தீர்த்த ரூபத்தில் புஷ்கரம்ங்கிறதான க்ஷேத்திரம், ரொம்ப அற்புதமான க்ஷேத்திரம், பெரிய குளம்.
அந்த குளத்தை சுற்றிலையும் சின்ன சின்ன கோவில்கள் நிறைய இருக்குது. அங்கே பிரதானம் என்னன்னா அந்த தீர்த்தம்தான், தீர்த்த நாராயணனாக இருந்துருக்கான். அடுத்தது நீங்கள் பார்த்தேன்னா பத்ரிகாசிரமம். பஞ்சமி தட்டே மேரு பர்வதே நரநாராயணாசிரமே, அலக்நந்தா நதி தீரத்தில் பிரம்மகபாலத்துக்கு பக்கத்தில் பத்ரிநாத் பத்ரி நாராயணன் க்ஷேத்திரம். இன்னைக்கும் அக்ஷய திருதியை அன்னைக்கு கோவிலை திறந்து தீபாவளிக்கு மறுநாள் கோவிலை மூடிடுறா. 6 மாதம் குளிர்காலத்தில் கோவில் சாத்தப்பட்டிருக்கும், 6 மாதம்தான் திறந்திருக்கும். அக்ஷய திருதிக்கு முதல் நாளே எல்லாரும் அங்கே கிளம்பி போகிறா. 6 மாதம் அற்புதமான தரிசனம். அங்கே பகவான் க்ஷேத்திரமூர்த்தியாக இருந்துருக்கான். பக்கத்தில் வியாச குகை கூட அங்கே தான் இருக்குது. வேதவியாசருடைய ஆசிரமமும் அந்த அற்புதமான பத்ரிகாசிரமத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நரநாராயண க்ஷேத்திரமாக இருந்துருக்க பத்ரிகாசிரமம் ஒரு ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரம். அடுத்தது பார்த்தேன்னா முக்திநாத். அது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றா இருக்குது. அதை சாலக்கிராமம்னு சொல்கிறா. அது நேபாளில் இருக்குது. போக்ரா போய் அங்கிருந்து ஜும்சம் ஏர்போர்ட்டில் போய் இறங்கி அங்கிருந்து ஜீப்பில் போய் திரும்பியும் குதிரையில் போகணும். கொஞ்சம் நல்ல வயசு, திடகாத்திரம், ஆரோக்கியம் இருக்கிற வாழ்க்கை ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஸ் ரூட்டும் தனியாக இருக்குது. சில பேர் சுலபமாக விமானத்திலையும் ஜும்சம் பனிலும் போய் அங்கிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் ஜீப்பில் கண்டகி நதியிலெல்லாம் அந்த ஜீப்பு போகும். கடைசியில் ஒரு இடத்துல எலிப்பேடு மாதிரி இருக்கிற இடத்துல நிறுத்துறா. அங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நடந்தே போகலாம். முடியாதவா கோடா குதிரை இருக்குது, போயிட்டு வரலாம். அங்கே தீர்த்தங்கள் இருக்குது. 108 தீர்த்தம் அப்படி முகம் நந்தி முகத்தில் விழுகிற மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கா. அது முக்திநாத், திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பண்ணின அற்புதமான கோயில் சாலக்கிராமம். அங்கே தான் சாலக்கிராமங்கள்ங்கிறதான நாராயண மூர்த்தங்கள் கிடைக்கிறது. இப்படி வடநாட்டில் இருக்கிற நாளையும் தென்னாட்டில் இருக்கிற நான்கையும் நன்னா தரிசனம் பண்ணி நீங்கள் எல்லாரும் பரமானுகிரகத்தை பெறணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.